ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐக்கான கேஸ் சீக்கிரம் முடியுமா? ஸோ எஸ்ஐக்கான ரிசல்ட் எப்போது வரும்? எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும்? ஸோ இதுதான் பார்த்தோன்னா மேக்ஸிமம் டிஎன்யூஎஸ்ஆர்பி எழுதிக்கிட்டு எஸ்ஐயில் பாஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுற மாணவர்களும், ஸோ அடிஷ்னல் கேண்டிடேட்டாக பாஸ் பண்ண மாணவர்களும், ஸோ அடுத்த வருஷம் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணுற மாணவர்களும் எல்லாருக்கான கேள்விக்கான ஒரு விடையாக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 2023லேயே பார்த்தோன்னா எக்ஸாம் முடிச்சுட்டாங்க. எஸ்ஐ ஆகஸ்ட் 26ஆம் தேதி எக்ஸாம் எழுதி, ஸோ செப்டம்பர்லேயே ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி ஆல்மோஸ்ட் நவம்பர் டிசம்பர்ல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஃபிசிக்கலுமே முடிச்சுட்டு ரெடி ஆயிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டைம் டிலே பண்ணி என்ன பண்ணாங்க, ஸோ அவங்களுக்கான இன்டர்வியூ வச்சாங்க, ஃபிசிக்கல் முடிச்சாங்க, இன்டர்வியூ வச்சாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு ஓவரால் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே திடீர்னு ரூல்ஸ் வைஸ்ல சில மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அகைன் வந்து பார்த்தோன்னா ரீ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. ஓகே, ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுமே ரீ ரிசல்ட்ல சில குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் வெளியே போறாங்க, புதுசாக வந்தவங்க கொஞ்சம் உள்ள வராங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க வந்து பார்த்தோன்னா அவங்க தரப்புல இருந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ் எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். அது வந்து பார்த்தோன்னா நவம்பர் மாதம் 19ஆம் தேதி ஹியரிங்க்கு வரந்தாதது, அதுவும் வராமல் போயிடுச்சு. அடுத்து அந்த கேஸுமே பார்த்தோன்னா தள்ளி போயிடுச்சு. என்ன ரீசன், சாரி டிசம்பர் 17 தேதி சொல்லியிருந்தாங்க. ஏன் தள்ளி போச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அந்த கேஸை விசாரிக்க வந்த மேடம் வந்து பார்த்தோன்னா லீவ், பவானின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ் அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா வந்து பார்த்தோன்னா நீ லீவ் போட்டதால அன்எக்ஸ்பெக்டட் என்ன பண்ணாங்க, டேட் எதுவும் சொல்லாமல் தள்ளி வச்சாங்க. அதுக்கப்புறமா ஆஸ்பிரன்ட் சார்பில் வந்து திரும்ப வந்து பார்த்தோன்னா கோரிக்கை வச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று 2025 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி அந்த கேஸ் விசாரணைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னு பார்த்தோன்னா, 2025 ஜனவரி மாதம் 3ஆம் தேதி, சரியா? ஸோ அவங்களுக்கு 2ஆம் தேதி என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து பார்த்தா ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிக்கலாம், அந்த ரூல் சர்வீஸ் அந்த கேண்டிடேட் செலக்ஷன் ரிசல்ட்டை எங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கோரிக்கை வச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கை ஏற்றி உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அன்எக்ஸ்பெக்டட் ஆயிடுச்சு, போயிடுச்சு. இப்போ ஏடிஜிபி இடமாற்றம் செஞ்சுட்டாங்க. இப்போ டேரெக்டாக பார்த்தோன்னா ஐஜி கண்ட்ரோல் இருக்கிறதால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு மாதிரி கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கிறது. ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கலாம். ஜனவரி 6 இந்த ஆண்டுக்கான முதல் சட்டசபை கூட்டம் வந்து பார்த்தோன்னா ஆளுநர் RN Ravi அவர்களின் உரையோட தொடங்குறாங்க. ஸோ ஒருவேளை அதில் எதாவது பற்றி இதை பற்றி ஏதாவது விவாதிப்பாங்களா, இல்லை எதிர்கட்சிகள் சார்ந்த நபர்களோ, இல்லை யாரோ எம்எல்ஏவோ, இல்லை மினிஸ்டர்ஸ் யாரோவோ, இல்லை என்ன பண்ணலாம், இல்லை சோசியல் மீடியாவில் இருந்தோ கேள்விகள் ஏதாவது வந்து பார்த்தோன்னா சட்டசபையில் எழுப்பாங்களா அப்படின்றது ஒரு வகையான கான்செப்ட். அடுத்து ஜனவரி 7ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா இந்த எஸ்ஐக்கான கேஸ் வந்து பார்த்தோன்னா ஹியரிங்க்கு வருது. இந்த கேஸை ஹியரிங்க்கு வரும்போது அன்றைக்கே ஃபைனலைஸ் பண்ணி முடிப்பாங்களா இல்லை டிலே பண்ணுவாங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வி. இந்த ரெண்டு விஷயத்துக்கு பதில் தெரிஞ்சிச்சு அப்படின்ற பட்சத்தில் அடுத்து கான்செப்ட் பார்க்கணும் போது எப்பவுமே பார்த்தோன்னா பட்ஜெட் தாக்கல் அப்படின்னு சொல்லும்போது பிப்ரவரி மார்ச் வந்து பார்த்தோன்னா குளிர்கால கூட்டத்தொடர் கூட்டுவாங்க. அந்த குளிர்கால கூட்டத்தொடரில் தான் என்ன பண்ணுவாங்க, பட்ஜெட்டை பற்றி விவாதிப்பாங்க. ப்ராபபிளி இந்த ஆண்டு மார்ச் மாதம் பட்ஜெட் வந்து பார்த்தோன்னா போடுவாங்க. அந்த பட்ஜெட் போடும்போது காவல்துறைக்கு எவ்வளோ வேக்கண்ட்டு என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பேசுவாங்க. சரியா? மேக்ஸிமம் பார்த்தோன்னா எஸ்ஐக்கு வந்து ஒரு 1000 வேக்கண்ட்டுக்கு மேலேயும், பிசிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 8000 ப்ளஸ், அதாவது பார்த்தோன்னா நியர் டு 10,000 அந்த ரேஞ்சு பார்த்தோன்னா வேக்கண்ட்டும் போடலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் துறை வட்டாரங்கள் சாய்வாக ஒரு செவி வழி செய்தியாக நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ எவ்வளோ வேக்கண்ட் விட்டாலும் சரி, எவ்வளோ கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்ல, நமக்கான நேரத்தை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு படித்து முடிச்சுட்டு பர்ஃபெக்டாக வெயிட் பண்ணோம் அப்படின்ற பட்சத்தில் வரக்கூடிய எக்ஸாம்ஸை ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு இந்த வருஷமே வேலைக்கு போயிடலாம். அப்படி இல்லை ஒருவேளை டிலே ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஸோ வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மெத்தனமாக இருக்காதீங்க. இந்த மெத்தன பக்கம் என்ன ஆகிடும், ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த விஷயத்தையே பார்த்தோன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக எடுத்துக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்காக படிக்கிறத பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட. சரியா? ஸோ ஜனவரி 1 முதல் புதிய வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ ஜனவரி 25ல் எஸ்ஐ போலீஸ் புதிய வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா ஆரம்பம் ஜனவரி 1 முதல் regular batch food and hostel facility அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? நம்ம இன்ஸ்டியூட்டோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும், தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் பாடம் நடத்தப்படுகிறது, அதிகப்படியான மாதிரி தேர்வுகள், தினசரி ஸ்பாட் டெஸ்ட். சரியா? காலையில் நடத்த சப்ஜெக்டை மேக்ஸிமம் பார்த்தோன்னா டெஸ்ட் வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அட்மிஷன் வந்து பார்த்தோன்னா தொடர்புகளின் தொலைபேசி எண் 8122299971 அல்லது 8682985982 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். சரியா? வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி பார்த்தோன்னா மேல் கரியமங்கலத்தில் உங்களுக்கு வந்து கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒருவேளை இந்த கிளாஸ்க்கான ஷெட்யூல்ஸ் என்ன மாதிரி இருக்கும், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டினா ஹாஸ்டல் எப்படி சார் கிளாஸ் இருக்கும், எப்படி நடத்துவீங்க, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க, என்ன மாதிரி ஷெட்யூல் போயிட்டு இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். ஸோ எஸ்ஐ 2025 புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ லிமிடெட் சீட் ஒன்லி. சரியா? நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 50 பசங்க மட்டும் தான் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து கிளாஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ டெய்லி ஆக்டிவிட்டிஸ் என்ன, காலையில் 5 to மணிக்கு எழுப்பிட்டுருவோம். 5லேருந்து 7:30 வரைக்கும் பார்த்தோன்னா ஸ்டடி டைம் இருக்கும். 9 to 9:30 வந்து பார்த்தோன்னா சாப்பாடு டைம் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு 10 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி 1:30 வரைக்கும் கிளாஸ் டைம் போயிட்டு இருக்கும். 1:30 மணிக்கு வந்து பார்த்தோன்னா லஞ்ச் டைம். லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் பிரேக் டைம் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு 3 மணிக்கு பார்த்தோன்னா ஸ்டடி டைம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ 4:30 வரைக்கும் ஸ்டடி டைம். 4:30 மணிக்கு அப்புறம் ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்டாக வச்சுக்க வேண்டியதுதான். ஃபிட் ரெடி பண்ணிட்டு நைட் வந்து பார்த்தோன்னா 7:30 மணிக்கு ஃபாலின். நைட்டு 7:30 மணிக்கு ஃபாலின். 7:30 மணிக்கு ஃபாலின் பண்ணிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு 8 மணிக்கு வந்துடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு 8 மணிக்கு வந்துடணும். 8 மணிக்கு ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ண போகுது உங்களுக்கு அடுத்து ரிவிஷன் டைம் தான். ரிவிஷன் இருக்கும், ஸ்டடி டைம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 9:30 மணிக்கு மேலே டெஸ்ட் இருக்கும். சரியா? டெஸ்ட் இருக்கும் அல்லது நைட் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ உங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா class plus physical plus books எல்லாம் சேர்த்து ஜஸ்ட் 15,000 தான். 15,000 ரூபாயிலே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கிளாஸ் ஃபுல் கிளாஸ் தான் வந்துடும். உங்களுக்கு புக்ஸ் அதிலே கொடுத்துருவோம், உங்களுக்கு ஃபிசிக்கல் அதிலே சொல்லி கொடுத்துருவோம், டெஸ்ட்டுமே இதுக்குள்ளே அதில் அடங்கிடும். அடுத்து ஃபுட் அண்ட் ஹாஸ்டல் ஃபீஸ் ரெண்டுமே சேர்த்து பார்த்தோன்னா 4,500 ரூபாய் ஃபார் மந்த்லி. ஒரு மாதத்துக்கு 4,500 ரூபாய் நீங்கள் பே பண்ணால் போதுமானது. குவாலிட்டியான ஃபுட்டு, 2 நாளைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து முட்டை கொடுப்பாங்க. ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா சிக்கன் நான்வெஜ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வெரைட்டி ரைஸும் கவர் பண்ணியிருப்பாங்க. ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், மோர் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கூட்டு பொரியலோட பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு அவைலபிளாக இருக்குது. காலையில் வந்து பார்த்தோன்னா 2 நாள் இட்லி, ஒரு நாள் பொங்கல், ஒரு நாள் உப்புமா, கிச்சடி, ஸோ அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்டே இருக்கும். ஸோ நைட் டைமில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சப்பாத்தி இருக்கும், 2 நாள் சப்பாத்தி இருக்கும். ஸோ வெரைட்டி ரைஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டிஃபன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் சாப்பாடு எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி நீங்கள் வந்து பார்த்தோன்னா பிஆர்எஸ் சென்டரில் போயிட்டு போலீஸ் ட்ரைனிங் அகாடமி ஸ்கூலில் போயிட்டு எப்படி நம்ம சாப்பாடு இருப்பீங்களோ, என்ன மாதிரி ட்ரைனிங் செட்டப்பில் இருப்பீங்களோ, அந்த சேம் செட்டப்பில் தான் பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட் வந்து பார்த்தோன்னா இயங்கிட்டு இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா வேஸ்ட் பண்ணாத, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணி படிங்க. ஏன்னா இது மட்டும்தான் உனக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். மற்ற யார் சொல்கிறதையும் நீ கேட்டுக்காத. ஸோ உனக்கான வேலையை என்னன்றதை டிசைட் பண்ணு, அதுக்கான பிளேஸை சூஸ் பண்ணு. அந்த பிளேஸ் நம்முடைய அகாடமியாக இருந்துச்சுன்னா ஸோ உங்களுடைய வாழ்க்கை இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஸோ இன்னொரு முறை திரும்ப திரும்ப யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்துட்டு ஸோ நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மேட்ரு. ஸோ வேறு ஒன்றும் பெரிய கான்செப்ட் எதுவும் கிடையாது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா படிக்கலாமா வேணாமா, வருமா வராதா அப்படின்ற மாதிரி ஒரு டபுள் மைண்ட் செட்டில் இருக்கிற அந்த டபுள் மைண்ட் செட்டை முதல் தூக்கி போடு. தூக்கி போட்டுட்டு கண்டிப்பாக வரும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரத்தை ஒதுக்கு. அதுக்கான நேரத்தை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண நினைச்சாலும் சரி, இல்லை ஆன்லைன் கிளாஸ் இல்லை ஆஃப்லைன் கிளாஸ் எதில் ஜாயின் பண்ண நினைச்சாலும் சரி, தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. சரியா? அல்லது 8682985985. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணால் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.